ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. அஹ் கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாம் முடித்தேன். எந்ததுமே லேட்டு இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு டிஃபனுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இட்லி உப்புமா தான் பண்ணியிருக்கேன். ஒரு சொதப்பி விட்டுருச்சு. ரொம்ப நாளாக இட்லி மாவு வெளியில் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்துட்டு நான் அரைச்சி போடலான்னு அரைச்சி போட்டேன். அது என்னவோ ஒரு மாதிரி சரியாக அரைக்கலை. கிரைண்டரில் தான் அரைச்சேன். கடைசியில் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் நறு நறுன்னு அரைச்சி எடுத்துட்டோன்னே ரொம்ப ரவை பதத்துக்கு ஆயிடுச்சு மாவு. அதை இட்லி ஊற்றி பார்த்தா இட்லியெல்லாம் நல்லா தான் இருந்தது. சரி, நான் இன்னொரு தப்பு வேலையை என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து மறுநாள் திருப்பவும் நான் மிக்சியில் போட்டு திரும்ப வந்து சுற்றினேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தேன். அது பார்த்தா தண்ணி ஆயிடுச்சு மாவு. இது எதனால் அப்படி ஆகுதுன்னு உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இவ்வளோ வயசாகுது இது கூட தெரியாதான்னு யாராவது மனசுக்குள்ளே என்னை திட்டிருப்பீங்க. ஓகே, தெரியலன்னா ஒத்துக்கணும், அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, திரும்பவும் அதே மாவையை எடுத்து கொஞ்சம் புளிப்பும் எடுத்துருந்தது, அதனால் இட்லி ஊற்றி இந்த மாதிரி இட்லி உப்புமா பண்ணிட்டேன். புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் இருந்தால் இட்லி உப்புமா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்களுமே வந்து அந்த மாதிரி மாவு லைட்டாக புளிச்சிருந்தா இட்லி ஊற்றி எடுத்து இட்லி உப்புமா பண்ணிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இட்லி உப்புமா வச்சாச்சு, சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோதான் எங்களுக்கு ஒரு கப் அளவு தான் நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்டே இவ்வளோ வியாதியில் அவஸ்தைப்படுறோம்னு பாருங்கள். இவ்வளோ வரைக்கும் சாப்பிட முடியாதான் நான் ரெண்டு பேர் சாப்பிட்டுடலாம். ஓகே, போதும்.
இப்போ இட்லி உப்புமாவை சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. இதோட முடிச்சிக்க வேண்டியது தான்.
என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். சாதம், அடுத்து இங்கே வந்து வெண்டைக்காய் வந்து நான் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் போட்டு தேங்காய் அரைச்சி குழம்பு வச்சுருக்கேன். இங்கே வந்து வீட்டில் ஒரு ஊற்றின தயிர், இங்கே வந்து வெண்டைக்காய் பொரியல், அடுத்து இங்கே இட்லி வந்து டின்னர் பாக்ஸுக்கு கட்டுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து இட்லி வச்சுக்கலாம். வந்து வெண்டைக்காய் குழம்பு வச்சு, சாரி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு அது கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்குவோம். இங்கே வந்து வெண்டைக்காய் பொரியல் வச்சாச்சு, முடியல.
அடுத்து இங்கே வந்து கார்லிக் ப்ரெட்டு வந்து வாங்கி வச்சுருந்தா அதை என் டாட்டர் வந்து பட்டரு போட்டு டோஸ்ட் பண்ணி சீஸ் போட்டு டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கா. அவ்வளோதான். இந்த விலாக் பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.